வணக்கம். இன்றைய பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது ஜெபஸ்டின். பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் IPL cricket திருவிழா இன்று தொடக்கம். 13 இடங்களில் தொடக்க விழா ஏற்பாடுகள் தீவிரம். ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெறும் முதல் லீக் போட்டியில் கொல்கத்தா, பெங்களூரு அணிகள் பலப்பரட்சை. சேப்பாக்கம் மைதானத்தில் நாளை நடைபெறும் சென்னை மும்பை போட்டிக்கு முன்பாக இசையமைப்பாளர் அனிருத்தின் இசை நிகழ்ச்சி மாலை 6:30 மணி முதல் 6:50 மணி வரை இசை நிகழ்ச்சி நடைபெறும் என அறிவிப்பு. நாளை சென்னையில் நடைபெறும் IPL போட்டிக்காக போக்குவரத்து மாற்றம். பார்க்கிங் இடம் மற்றும் மாற்று வழிகள் குறித்து வரைபடத்துடன் போக்குவரத்து காவல்துறை அறிவிப்பு. சென்னையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இன்று தொகுதி மறுசீரமைப்பு கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம். கேரளா, தெலங்கானா முதலமைச்சர்கள் சென்னை வருகை. கர்நாடகா, பஞ்சாப் மாநில ஆளும் கட்சி சார்பிலும் பிரதிநிதிகள் பங்கேற்பு. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக இன்று நடைபெறுவது வெறும் கூட்டம் மட்டுமல்ல, நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்கக்கூடிய ஒரு இயக்கத்தின் தொடக்கம். இந்திய கூட்டாட்சிக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் முழக்கம். ஃபயர் டெலிமிட்டேஷன் என்ற வாசகத்துடன் ஒளிரும் சென்னை ரிப்பன் மாளிகை கட்டடம். கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்திற்காக ஏற்பாடு. தமிழக மக்கள் நலனுக்கு விரோதமாக செயல்படும் திமுக அரசை கண்டித்து பாஜக இன்று கருப்பு கொடி போராட்டம். பாஜக மாநில தலைவர் Annamalai அறிவிப்பு. தமிழகத்தின் உரிமைகளுக்காக போராடக்கூடிய சூழலில் கருப்பு கொடியை காட்டுவது பாஜகவின் துரோகத்தை காட்டுகிறது. திமுக MP Kanimozhi விமர்சனம். அனுமதியின்றி போராட்டம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்திற்கு சுமை ஏற்படுத்த வேண்டாம், உடனடி அபராதம் விதிக்கலாமே என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் யோசனை. ஊழலையும் முறைகேடுகளையும் மறைக்கவே மொழி பிரச்சனையை எழுப்புவதாக அமித்ஷா குற்றச்சாட்டு. பொறியியல், மருத்துவம் படிப்புகளை தமிழில் படிக்க வழிவகை செய்தது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுதான் எனவும் பேச்சு. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில மொழிகளையும் ஆட்சி மொழியாக்க தயாரா? மாநிலங்களவையில் அமித்ஷா உரையாற்றிய போது மதிமுக MP Vaiko குறுக்கிட்டு கேள்வி. நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கோடை வெயிலின் தாக்கம். நண்பகல் 12 மணி முதல் 3 மணி வரை வெளியில் நடமாட வேண்டாம் என பொதுமக்களுக்கு அறிவுரை. செயற்கை பானங்கள் மற்றும் டீ, காஃபி, மது அருந்துவதை தவிர்க்கவும் பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தல். ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்தது. ஒரு கிராம் 8,270 ரூபாய்க்கும் சவரன் 66,160 ரூபாய்க்கும் விற்பனை. புதுச்சேரியில் விபத்தின் போது தலை மற்றும் முதுகுத்தண்டில் பாதிப்பு ஏற்படுபவர்களுக்கு சிகிச்சை தொகை அறிவிப்பு. மத்திய அரசு நிதி உதவியுடன் சேர்த்து மொத்தம் 3 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி அறிவிப்பு. அதிமுகவின் கூட்டல் கழித்தல் கணக்கை வேறு ஒருவர் போட்டுக் கொண்டிருப்பதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு பேரவையில் பேச்சு. எந்த கூட்டல் கழித்தல் கணக்கிலும் நாங்கள் ஏமாற மாட்டோம் என அதிமுக MLA Thangamani பதில். பட்ஜெட் கணக்கை நீங்கள் பாருங்கள், எங்கள் கணக்கை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். ஆடு நனைகிறது என்று ஓநாய் அழுகிறதாம் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் EPS பேட்டி.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் உள்ளதாக மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கருத்து. சாதி அடிப்படையிலான கணக்கெடுப்பை நடத்த உத்தரவிடக் கோரிய மனு தள்ளுபடி. சென்னை மாநகராட்சிக்கு வழங்க வேண்டிய 350 கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை. மாநகராட்சி கூட்டத்தில் மேயர் பிரியா குற்றச்சாட்டு. சென்னை சென்ட்ரல் புறநகர் ரயில் நிலையத்தில் அலைமோதிய பயணிகள் கூட்டம். அரக்கோணம் செல்லும் புறநகர் ரயில் திடீரென ரத்து செய்யப்பட்டதால் அதிர்ச்சி. ஒரு மாதமாக இதே நிலை தொடர்வதாக வேதனை. திருச்சி விமான நிலையத்தில் 70 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கம் பறிமுதல். பேஸ்ட் வடிவில் மறைத்து கடத்தி வந்த பயணியிடம் விசாரணை. சென்னை எழும்பூரில் அதிமுக சார்பில் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி. தன்னை நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர், நம்பி கெட்டவர்கள் எவரும் இல்லை என EPS பேச்சு. 25 நாட்களுக்கு பிறகு தீவிர அரசியலில் களமிறங்குகிறார் தவெக தலைவர் Vijay. படப்பிடிப்பை முடித்த கையோடு பூத் கமிட்டி மாநாடு, சுற்றுப்பயணம், மண்டல மாநாடு, பொதுக்கூட்டங்களை நடத்த திட்டம். இளைஞர்கள் நலனை கருத்தில் கொண்டு ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு நேர கட்டுப்பாடு கொண்டுவரப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு விளக்கம். மாணவர்களுக்கு 20,000 ரூபாயில் தரமான லேப்டாப் வழங்கப்படும். 10,000 ரூபாய்க்கு எப்படி தரமான லேப்டாப் வழங்க முடியும் என்ற அதிமுக MLA தங்கமணியின் கேள்விக்கு பேரவையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பதில். பொதுமக்களுக்கு தெரியும் வகையில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் புகார் பெட்டி வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். சட்டப்பேரவையில் அமைச்சர் சக்கரபாணி உறுதி. 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் நாடு முழுவதும் நடைபெறவிருந்த வங்கி ஊழியர்களின் வேலை நிறுத்தம் தள்ளி வைப்பு. டெல்லியில் மத்திய அரசுடன் நடந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்ட நிலையில் முடிவு. ராமநாதபுரத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டு நடக்க முடியாத நிலையிலும் +2 தேர்வு எழுதிய மாணவன் ஆம்புலன்ஸில் அழைத்து வந்து தேர்வு எழுத வைத்த பெற்றோர். தஞ்சை வழியாக திருச்சி சென்னைக்கு கூடுதல் ரயில்களை இயக்குவது குறித்து ஆலோசனை. தெற்கு ரயில்வே பொது மேலாளர் RN Singh தகவல். பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் பொதுமக்களுக்கு இலவசமாக தக்காளி வழங்கிய விவசாயி கிலோ 1 ரூபாய்க்கு வீழ்ச்சியடைந்ததால் நஷ்டம் என வேதனை. விழுப்புரம் அருகே மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலில் பட்டியல் இனத்தவர்கள் வழிபட அனுமதி. நீதிமன்ற உத்தரவுப்படி அனுமதிப்பதாக சமாதான கூட்டத்தில் முடிவு. கோவை உயர்மட்ட மேம்பாலத்தில் பியர் பாட்டிலுடன் இருசக்கர வாகனத்தில் பறந்த இளைஞர்கள். பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்ட வீடியோ காட்சிகள் வைரல். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் தனியார் கல்லூரி ஆண்டு விழாவில் நடிகை கயாடு லோகர் பங்கேற்பு. கோடான கோடி பாடலுக்கு உற்சாகமாக நடனமாடிய மாணவர்கள். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வெண்மை நிறம் பூசப்பட்டு வேலுடன் கம்பீரமாக காட்சியளிக்கும் ராஜகோபுரம். ஜூலை 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள நிலையில் திருப்பணிகள் தீவிரம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே வாரச்சந்தை ஏலத்தில் இரு தரப்பினர் வாக்குவாதம், கைகலப்பு. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் தொடர்ந்து நடைபெற்ற ஏலம். சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் அக்ரஹாரம் செய்ய முடியாத பணி தூய்மை பணி என விசிக கவுன்சிலர் பேச்சு. பாஜக விசிக கவுன்சிலர்கள் இடையே காரசார விவாதத்தால் பரபரப்பு.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் ஜாமீன் கையெழுத்து போட காவல் நிலையம் சென்றவர் வெட்டிக் கொலை. கூட்டாளிகள் இருவருக்கு அரிவாள் வெட்டு. போலீசார் தீவிர விசாரணை. பிடிபட்ட 3 பேரில் 2 பேருக்கு மாவுக்கட்டு. நெல்லை தச்சநல்லூர் பகுதியில் மாநகராட்சி சார்பில் விநியோகிக்கப்பட்ட குடிநீரில் பாம்பு வந்ததால் அதிர்ச்சி. பாம்பை டப்பாவில் அடைத்து அதிகாரிகளிடம் புகார் அளித்த பொதுமக்கள். மதுரையில் வழக்கறிஞரை கத்திமுனையில் காரில் கடத்திய விவகாரத்தில் முன்னாள் ராணுவ வீரர் உள்பட 4 பேர் கைது. 3 பேருக்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவல். தப்பியோட முயன்ற ஒருவருக்கு மாவுக்கட்டு. திண்டுக்கல் மாவட்டம் பழைய வத்தலகுண்டு பகுதியில் பள்ளி மாணவர்களை கடத்த முயற்சி. அரசு தொடக்கப் பள்ளியை முற்றுகையிட்டு பொதுமக்கள் கடும் வாக்குவாதம். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அருகே இளைஞர் சரமாரியாக வெட்டிக் கொலை. சடலத்தை முட்புதரில் வீசிச் சென்ற மர்ம நபர்கள். 10 நாட்களுக்கு முன்பே கொலைவெறி தாக்குதல் நடத்திய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி. சென்னை ESI மருத்துவமனை விடுதியில் உணவை வெளியிலிருந்து ஆர்டர் செய்து சாப்பிட்ட மாணவர் மீது தாக்குதல். கல்லூரி முதல்வரின் உதவியாளர் மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து கைது. கடலூர் அருகே மலையடிக்குப்பம் கிராமத்தில் முந்திரி வியாபாரம் செய்த 140 ஏக்கர் நிலத்தை விவசாயிகளிடமே ஒப்படைக்க கோரிக்கை. தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்ட விவசாயிகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வேண்டுகோள். அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்று வட்டாட்சியர் உறுதியளித்ததை அடுத்து கலைந்து சென்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே ரயில் தண்டவாளத்தில் கற்களை வைத்து ரயிலை கவிழ்க்க முயன்ற சம்பவம். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வரும் போலீசார். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி பேரூராட்சியில் 5 மணி நேரத்திற்கும் மேலாக கவுன்சிலர்கள் உள்ளிருப்பு போராட்டம். பேரூராட்சி தலைவர் மீதான நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு முடிவை செயல் அலுவலர் அறிவிக்கவில்லை என குற்றச்சாட்டு. சென்னை விருகம்பாக்கத்தில் SBI வங்கி காவலாளி மீது கொலைவெறி தாக்குதல். இருசக்கர வாகனத்தை பார்க்கிங்கில் நிறுத்தக் கூறியதால் ஆத்திரம். நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை அங்கன்வாடி மையத்தில் மாவட்ட ஆட்சியர் உமா ஆய்வு. குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உணவை பரிசோதித்த ஆட்சியர் தக்காளியே இல்லை, இது தக்காளி சாதமா என கேள்வி. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் தீ விபத்து ஏற்பட்ட போது கட்டுக்கட்டாக பணம் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம். யஷ்வந்த் வர்மாவை அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற மத்திய அரசுக்கு கொலீஜியம் பரிந்துரை. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா அலகாபாத் நீதிமன்றத்திற்கு மாற்றப்படும் விவகாரம். வீட்டில் சிக்கிய பணத்திற்கும் கொலீஜியத்தின் பரிந்துரைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என உச்சநீதிமன்றம் விளக்கம். நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாட்டிற்கான பணிகள் குறித்த வழக்கு விசாரணை. கலங்கிய நீரில் மீன்பிடிக்க வேண்டாம் என மத்திய அரசு மீது கேரள உயர்நீதிமன்றம் விமர்சனம். அமெரிக்காவில் இருந்து இந்தியர்கள் கைவிலங்கிடப்பட்டு அழைத்து வரப்பட்ட விவகாரம். நாடு கடத்தும் விமானத்திற்கு பொறுப்பான விமான அதிகாரியே இறுதி முடிவு என நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு பதில். பொதுப்பணியில் சிறுபான்மையினருக்கு 4% இடஒதுக்கீடு வழங்கும் மசோதா கர்நாடக சட்டப்பேரவையில் அறிமுகம். மசோதா நகலை சபாநாயகர் மீது கிழித்தெறிந்து பாஜக எம்எல்ஏக்கள் கடும் அமளி.
தமிழகம் முழுவதும் உள்ள 2686 ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பாம்புக்கடி மற்றும் நாய்க்கடிக்கு போதுமான மருந்துகள் இருப்பு உள்ளது. சட்டப்பேரவையில் காங்கிரஸ் உறுப்பினர் செல்வ பெருந்தகை கேள்விக்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பதில். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் போதையில் உயர்கோபுர மின்விளக்கு டவரில் ஏறி மிரட்டல். ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு நபரை மீட்ட தீயணைப்பு வீரர்கள். குமரி மாவட்டத்தில் கோடை வெப்பத்தை தணிக்க இயற்கை பானங்களை நாடும் பொதுமக்கள். சாலையோரம் விற்கப்படும் பதநீருக்கு எகிரும் மவுசு. கலப்பட பதநீர் விற்பனையா என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தர்பூசணி கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை. பழங்களை சுகாதாரமற்ற முறையில் வைத்திருந்ததாக கடைகளுக்கு 2000 ரூபாய் அபராதம் விதிப்பு. சென்னையில் அனுமதி பெறாமல் தரமற்ற முறையில் குடிநீர் கேன்களை விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை. கேன் குடிநீர் உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்களுக்கு உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை. சென்னை ராமகிருஷ்ணாபுரம் 1வது தெருவிற்கு கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் பெயர் வைக்க வேண்டும். சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். சிதம்பரம் அருகே பழைய கொள்ளிடம் ஆற்றில் மோதிக்கொண்ட 2 ராட்சத முதலைகள் சமூக வலைதளங்களில் பரவி வரும் காட்சி. திருவண்ணாமலை மாவட்டம் சின்னப்பாண்டி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மாரியம்மன் கோயிலில் கூழ் வார்க்கும் திருவிழா. பறவை காவடியில் அம்மனுக்கு மாலை அணிவித்து பக்தர்கள் நேர்த்திக்கடன். வருகிற 27ஆம் தேதி 5 மொழிகளில் வெளியாகிறது மோகன்லாலின் எம்புரான் திரைப்படம். டிக்கெட் ப்ரீ புக்கிங் தொடங்கிய நிலையில் ரசிகர்கள் ஆர்வம். கடந்த ஆண்டில் சொந்த மண்ணிலிருந்து புலம்பெயர முயன்ற சுமார் 9,000 பேர் வழியிலேயே உயிரிழந்த சோகம். தொடர்ந்து 5 ஆண்டுகளாக உயிரிழப்பு எண்ணிக்கை உச்சமடைந்து வருவதாக ஐநா அதிர்ச்சி தகவல். இலங்கை தலைநகர் கொழும்புவில் பியர் பாட்டில்கள் ஏற்றிச் சென்ற லாரி கவிழ்ந்து விபத்து. உடையாமல் மீதமிருந்த பியர் பாட்டில்களை போட்டி போட்டு எடுத்துச் சென்ற மக்கள். நியூசிலாந்துக்கு எதிரான 3வது T20 போட்டியில் 205 ரன்களை 16 ஓவர்களில் சேஸ் செய்தது பாகிஸ்தான். 44 பந்துகளில் சதமடித்து அசத்தினார் 22 வயது இளம் பாகிஸ்தான் வீரர் ஹசன் நவாஸ். இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.